அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல கடன் அடைவதற்கு ஒரு எளிமையான அற்புத பலன்களை தரக்கூடிய ஒரு பூஜை முறையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இது ஆலமரம். இது ஆலமரத்தினுடைய இந்த விழுதுகள். இந்த விழுதுகளினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த விழுதுகள் அப்படியே மண்ணில் புதைந்து மறுபடியும் அது ஒரு மரமாக வளரும். திருப்பியும் அதனுடைய அந்த விழுதுகள் கீழே விழுந்து இப்படி மரங்களாக முளைத்து கொண்டே இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஆதரவாக பெரிய ஒரு விருட்சமாக மாறி நமக்கு காட்சி கொடுக்கும். இது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது இந்த விழுதுகள். இந்த ஆலமரத்தில் கார்த்த வீரிய அர்ஜுனர் இருப்பாராம். அதனால் அந்த காத்த வீரிய அர்ஜுனர் என்ன செய்வார் அப்படின்னா, நமக்கு கடன் அடைவதற்கு உதவி செய்வார் இந்த காத்த வீரிய அர்ஜுனர். இந்த ஆலமரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருக்குதோ அந்த கடன்கள் அனைத்தையுமே நாம் போக்கிக் கொள்வதற்கு ஆலமரத்துக்கிட்ட நீங்கள் போகணும். அது எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரம், இப்படி எந்த விதமான வரைமுறையும் கிடையாது. ஆலமரத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கே போயிட்டு உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருக்கோ அத்தனை முடிச்சுக்கள் நீங்கள் போடணும். இப்போ ஒரு 10 நபர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா 10 முடிச்சுகளை அந்த ஆலமரத்துக்கிட்ட நீங்கள் போட்டுட்டு வந்துடணும். உங்கள் கடன் எல்லாம் முடிந்த பிறகு அந்த முடிச்சுகளை போயிட்டு நீங்கள் எடுத்துட்டு வந்துடணும். ஒருவேளை நீங்கள் போக முடியல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே இருந்து அந்த முடிச்சுகள் எல்லாத்தையும் மானசீகமாக நீங்கள் கழற்றி விட்டா மாதிரி நினைத்து கொண்டு நன்றியை அந்த காத்த வீரிய அர்ஜுனருக்கு நாம் இருக்கின்ற இடத்திலேயே சொல்லிக்கொள்வது சிறந்தது.
నా చేయి కనిపిస్తుందా? నేను ముడి వేసింది.
அந்த இடத்துல போயிட்டு நாம் செய்வது சிறந்தது.
కనబడుతుంది.
முடியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி செய்யலாம்.
ప్లస్ అట్టే విధమంటా ఉని.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஆலமரத்தில் முடிச்சுகளை நீங்கள் போடணும்.
అట్నే అట్నే పోనీ. నేను మళ్ళీ పోతా ఉంది.
மிகவும் எளிமையானது தான், ஆனால் அற்புத பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த விழுதுகளில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. இந்த மரத்தில் கார்த்த வீரிய அர்ஜுனர் குடியிருப்பாங்க. நிறைய கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்திற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. ஆனால் அந்த முறையும் கூட இருக்குது.
ఇప్పుడు ఎట్ట మామ ఇప్పుడు ఎత్తుతే தானே నేను ముడి వేస్తే వాళ్ళకి చూపించవచ్చు వీడియోలో.
நீங்கள் இதற்கு முடி போடும்போது அந்த மரத்திற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி அதற்கு பிறகு விளக்கு ஏற்றி பூக்கள் வைத்துட்டு அதற்கு பிறகு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அப்படி செய்யும்போது முழு கடனும் அடையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.